அனைவருக்கும் வணக்கம். சத்தியம் தொலைக்காட்சி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல என்ன கேட்டிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகம், விஜய் கட்சியான தமிழக வெற்றி கழகம் 2026இல் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்குமா அப்படிங்கிற கேள்விதாங்க. அதில் பொதுமக்களுடைய கருத்தாக அவருடைய சர்வேயோட முடிவு என்ன சொல்லியிருக்குன்னா, 63 விழுக்காடு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 28 விழுக்காடு சாத்தியம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 8 விழுக்காடு எதிர்கட்சி தலைவராக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். நேற்று பிரசாந்த் கிஷோர் வந்து பேட்டியில் ஒரு தெளிவான ஒன்று சொல்லியிருக்கிறார். வருகின்ற 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்று தான் போட்டியிடும் அப்படிங்கிற செய்தி தான் அது. இதை பார்க்கின்ற பொழுது நான் அதை வரவேற்கிறேன். காரணம், ஒரு புதிதாக வந்து களத்தில் இறங்குகின்ற அந்த புதிய கட்சி தங்களுடைய பலம் என்னவென்று அறிவதற்கான ஒரு வாய்ப்பை தவிர, எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கொண்டு நம்ம ஆட்சியை வந்து பிடித்திடலாம் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். எனவே இந்த முடிவு எந்த கட்சியிலும் கூட்டணி இல்லை, தனித்து தான் போட்டு விடுவோம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து வரவேற்கக்கூடிய எதிர்காலத்தை நோக்கி ஒரு சிறப்பாக அமையும் என்பதற்காக தான் இதை நான் வரவேற்கிறேன். எனவே அவருடைய பலம் என்னவென்று தெரிந்துவிட்டாலே அடுத்தடுத்த தேர்தலில் அவர்கள் வந்து செயல்பாடு எப்படி இருக்கோ, கூட்டணி எப்படி அமைக்கலாம் அப்படி என்பதற்கு ஒரு வழிவகை செய்வதற்கான ஒரு அடிப்படை தளமாக 2026வது வருட தேர்தல் வந்து விஜய்க்கு ஒரு பாடமாக அது கற்றுக் கொடுக்கும். ஏன்னா எடுத்த உடனே ஆட்சியை பிடிப்பது என்ற காலமெல்லாம் மாறிவிட்டது என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். என்.டி. ராமராவும் எம்ஜிஆர் போல அல்ல இன்றைய காலகட்ட அரசியல். எனவே விஜய் எடுத்திருக்கின்ற முடிவு சரியான முடிவாக நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.